எப்படி எப்படி இருந்துச்சு? ஆகா,
சொல்லி வச்சிருங்க, நொண்டி அண்ணா பிடிக்காது.
குடிக்காத மண்ணெண்ணெய் ஊத்து.
நான் தான் அப்பே இருக்கனே, அப்ப எனக்கு செவனே நிக்கி சொல்லி கொடுத்த மாறாட்டமா லூசு முண்டை.
தாலாட்ட
சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாட நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்
மச்சானே வச்சுக்கடி.
முந்தான முட்டுக்குள்ள.
சூப்பர்மா, சரியான டான்ஸியா.
நல்லா அறிய நல்லா பாடுங்க. ஓகே.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்கம்மா. நம்மளே ஆடிக்கிறது மாதிரி அண்ணன் சொன்னது மாதிரி புராணத்தை ரசிக்கக்கூடிய கூட்டம் இருக்கும். What is your name?
My name is Sunita Devi.
Aha, என்ன தேவி?
Oh Sunita Devi.
Sunita Devi. உங்க பேரு?
Sunita Devi.
Sunita Devi.
நம்ம பேர் பன்னீர் செல்வம், சுருக்கமா பன்னீர்மாங்க.
அப்படி உங்களை எப்படி கூப்பிடணும் நானு?
சுனிதா படு பன்னீர்.
பன்னீரு. யோ பேரு நான் பேரை மாத்திட்டேன்.
என்ன பேர்?
என் பேரு காட்டு ராணி.
காட்டு ராணி.
உங்க பேரு?
என் பேர் குத்து ராசா.
அப்புறம் உங்களை எப்படி கூப்பிடணும்?
சொல்லு ராசா. அப்ப பேரை சுருக்கிடுவோம்.
உங்களை ஆ சுருக்குங்க.
நான் காட்டு ரா ராசாவை எடுத்துட்டு காட்டுன்னு வைக்கேன்.
சரி கா
வை. நீ ராணி எடுத்துட்டு காட்டுன்னு வை.
சரி
நான் ராசாவை எடுத்துட்டு குத்துன்னு வைக்கிறேன்.
சரிங்க.
அவர் ராசாவை எடுத்துட்டு சொருன்னு வை.
அப்ப யா மண்டை உடைக்க பண்ணீங்க.
ஏன் பேட்டு மாட்ராசா
காட்டு காட்டு காட்டு
குத்து குத்து.
குத்து
சொறி விட்டு சொறி விட்டு சொறி விட்டு இருபத்தஞ்சாயிரம் கட்டு.
என் உண்மைய
கெட்டாரு தேவை.
என் உண்மையான பேரு தர்ணிஸ்ரீங்க. உங்க பேரு சொல்லுங்க.
Dharanishi, my name is Shanmugaraja. I love you.
I love யூன்னு என்னதுங்க?
I love you நான் வாடி நொங்க வெட்ட போறதுன்னு அர்த்தம்.
போயிடாத போயிடாத
நான் போக மாட்டேங்க.
போயிடாத, நொங்க எடுத்துருவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்களே, போக மாட்டேன்டா. அதனால I love you, நான் உங்களை காதல் பண்றேன்.
காதல் பண்றேன்.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி.
பண்ணி
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு காப்பாத்து.
சரிங்க, ரொம்ப நன்றி.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியும்?
எப்படிப்பட்ட காதல்?
அண்ணே இந்த மைக்கில் கொஞ்சம் எக்கோ வைங்கண்ணே.
புராணத்திலே ஒரு வள்ளல் யாருன்னு கேட்டால் நமது கர்ணன். அதே மாதிரி நான் கட்சி அடிப்படையா பேசல, சினிமா உலகிலே பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்த ஒரே எங்களை போன்ற ஒரு நடிகர் அன்பண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நடிகர். ஏன்னா அதே நாடகத்துறையிலிருந்து தான் சினிமாவுக்கு போனாரு. அவரை ஞாபகப்படுத்துவதற்காக அந்த சின்ன கவுண்டர் திரை காவியத்திலிருந்து உன்னை சுகன்யாவாக நினைத்து, நான் அன்பு அண்ணன் கேப்டனாக நினைத்து, எப்படி தெரியுமா, அந்த கூண்டுக்குள்ள உன்னை வச்சு, கூண்டுக்குள்ள உன்னை வச்சு
கூடி நின்ன ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள போனதல்ல சோழக்கிளியே, கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ற ஊரை கூண்டுக்குள்ள போனதன் சோழக்கிளியே, அடிமானே மானே ஒன்னதானே எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
அடி மானே மானே உன்னைத்தானே நானும் நானும் தவிச்சேன்.
இந்த கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊரை கூண்டுக்குள்ள போனதன் சோழக்கிளியே. கண்ணு வரது கண்ணு தானா துடிச்சதுன்னு ஏதோ நடக்கும் ஒண்ணு பேச்சு, ஆனா படியும் ஒண்ணு அது குறையும் ஒண்ணு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூளையில் லேசான பள்ளி சத் மாமே வேற சொல்லி ஏசுது, ஆறாத சோகந்தான் தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்னை ஏசுது.
அடி மானே மானே உன்னைத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன
கூண்டுக்குள்ள போன சோழக்கிளியே. என்ன இலையும் தங்கள் காற்றும் குயிலும் அடிமானே ஒன்ன தேனம் பாடும், அஞ்சி மடிப்பு கார வேட்டி துணியை இந்த மாமே புகழ கொஞ்சம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில் கொண்டாந்த சேலையில் சாயம் இன்னும் விட்டு போகல, மன்னாரு கோயில் உண்டான ஓரத்தில் நேர்ந்து முடிஞ்ச கடன் தீரல.
அடி மானே மானே உன்னைத்தானே
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு
கூடி நின்ற ஊரை விட்டு
கூண்டுக்குள்ள போனதாரு சோழ கிளியே.
இந்த சின்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லுவான் என்னுடைய பேரை கேட்டதாடு கிளியே.
தேடி சொல்லு வண்ண கிளி
அடிமானே மானே ஒன்னதானே எண்ணி நானும் நானும்
நானும் நானும் தவித்தேனே.
அடிமானே மானே ஒன்னதானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே. என்னுடைய காதல்மா?
உங்களை பார்த்தது எனக்கு வந்துருச்சு. என்னுடைய காதல் எப்படி தெரியுமா?
ம்
அந்த ஆடியில செய்தி சொல்லு. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
ஓஹோ,
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
ஆதியில சேதி சொல்லி ஆவணியில் சேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்த வச்ச மன்னவர் மன்னவருதான்.
அழகு
சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஊரு மத்த கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
ஒரே ஒரு உத்தமரு.
சேல மேல சேல வச்சு செவத்தப்பட்டு நூறு வச்சு ஊரு மத்த கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
செவத்த பட்டு நூறு வச்சு
வீரபாண்டி தேரு போல பேரெடுத்து சிங்குந்தான், ராமர் என்ன தர்மர் என்ன மாமை மனசு தங்கந்தான்.
மாமாவே நீ வேணும்
மாமாவே
ஏழு ஏழு ஜென்மம் வந்தா
அடியில சேதி சொல்லி அவனியில் சேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த ஜோடி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமி கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல கூட சேர்ந்திருப்பேன். மதுர வீரம் பொம்மை போல சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தான்.
திருமாலும் சேர்ந்து
திருமாலும் சொக்கனும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தான்.
மாமாவே நீ வேணும்.
மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்
ஆடியில சேதி சொல்லி அவனியில் சேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
சொந்த நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான்.
குங்குமத்தை வச்ச
அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு.
அழகு மன்னவர் மன்னவருதான். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவள் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்து உள்ளோம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். அது உனக்காக வாழ்ந்த உள்ளோம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயகி உள்ள நாடு. இது சொந்தமின்றி பந்தமென்று பந்தவளை நினைவோம் என்று பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு. ராமநாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டேனே. நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேன். அது நாடகமா இது நாடகமா இன்று நான் காணும் வேதங்கள் கொஞ்சம் அல்லவோ. நான் இது போன்ற வேகத்தில் வந்தான் இல்லை. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.